இனிமே இந்த நம்பர் இல்லைன்னா உங்களால வாகனங்கள் வாங்கவே முடியாது. Yes, TIN, tax payer identification number. இது இல்லைன்னா இதற்கு முதல் புதிய வாகனங்கள் வாங்க முடியாதுன்ற ஒரு திட்டம் இருந்தது. ஆனால் அந்த சிஸ்டமும் சரியா நடைமுறைக்கு இல்லை. ஆனால் இப்போ அந்த சிஸ்டம் மறுபடியும் ரீஒர்க் பண்ணி நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. புதிய வாகனங்கள் வாங்கும்போது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் பழைய வாகனங்களை இன்னொரு நபர்கிட்ட இருந்து வாங்குறீங்கனாலும் உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கத்தோட இந்த TIN number கட்டாயம் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அரசாங்கத்தால் எதற்காக இந்த நடைமுறை கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வருமான வரி சரியா நீங்க கட்டிட்டு இருக்கீங்களா, அல்லது நீங்க வாகனம் வாங்குறதுக்கான பணம் உங்களுக்கு எங்க இருந்து வருது, இது தொடர்பான வெளிப்படைத்தன்மைகளை கண்டறியறதுக்காக இந்த டின் நம்பர் கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மை சொல்ல போனா கடந்த வருடம் ஜூன் மாதத்திலிருந்தே இந்த திட்டம் நடைமுறையில் இருந்தாலும் அதற்கான சரியான வரைமுறைகள் இல்லாத காரணத்தினால அது தள்ளி போடப்பட்டு கொண்டே இருந்தது. இப்போ எல்லாமே சரியாக சிஸ்டத்துக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதனால இனிமேல் எந்த வாகனம் வாங்குவதாக இருந்தாலும், எந்த வாகனம்னா இந்த மோட்டார் சைக்கிள், முச்சக்கர வண்டி, டிராக்டர், லேண்ட் மாஸ்டர் இந்த மாதிரியான வாகனங்கள் வாங்குறவங்களுக்கு இந்த டின் நம்பர் தேவைப்படாது. ஆனா மற்ற எந்த வாகனம் வாங்குவதாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த டின் நம்பர் கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த டின் நம்பர் இல்லாதவங்க இதை எப்படி எடுத்துக்கொள்றது அப்படின்னு சொல்லி யோசிங்க. ஏன்னா எதிர்காலத்தில் வாகனம் வாங்க வேண்டிய திட்டம் உங்களுக்கு இருக்கலாம், நிச்சயமா இருக்கும். அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு நிச்சயமா அரச இறைவரி திணைக்களத்தில் இந்த டின் நம்பரை நீங்க பெற்றுக்கொண்டே ஆக வேண்டும்.